விஜய் வந்து காவேரிக்காக எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் பார்த்துப்பாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட போயிட்டு, ஏங்க போலீஸ் வந்தால் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசும்னு நினச்சா போலீஸ் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கு. காவேரி, நம்ம தான் போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்ல, போலீஸ் வந்து ஃபுல்லாக விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னங்கிறத நம்ம கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் ஒன்று காவேரி, போலீஸை மட்டும் நம்பி நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னா இவங்க திருப்பி திருப்பி நம்ம மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த போலீஸ் மட்டும் இங்கேருந்து விசாரிச்சுட்டு கிளம்பட்டும், அதுக்கப்புறம் நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன், அதை நான் உன்கிட்ட சொல்றேன். ஆனா நம்ம வீட்டில் யார்கிட்டயுமே நீ சொல்லக்கூடாது சரியா? போலீஸ் வந்து சாரதா கிட்ட, ஏமா சாரதா, இவங்க தான் பத்திரம் எல்லாமே வச்சிருக்காங்க, அப்படி இருக்கும்போது உன்னால எப்படி இந்த வீடு விற்க முடியும்? சார் இதெல்லாம் போலி பத்திரம் சார், இதெல்லாம் உண்மையான பத்திரமே கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் முத்துமலர் இருந்துகிட்டு, சார் போலி பத்திரமா இருந்தா எப்படி இந்த பத்திரம் எங்க கைக்கு வரும்? இங்க பாருமா, நான் வந்து இப்பதான் விசாரிச்சுட்டு போயிருக்கேன், நான் வந்து என்னன்னு சொல்றது வரைக்கும் நீங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இங்க பாருங்க கான்ஸ்டபிள், அந்த வீட்டை போய் பூட்டி சாவி எடுத்துடுவாங்க, இந்த வீட்டில் ஒருத்தவங்க கூட இருக்கக்கூடாது, எல்லாரும் இப்பவே இங்கிருந்து கிளம்பி போங்க. சாரதா வந்து அழுதுகிட்டே, சார் சார் நாங்க எல்லாரும் சென்னையில இருந்து வந்திருக்கோம் சார், இந்த வீட்டில தான் எங்களோட திங்ஸ் எல்லாமே இருக்கு, நாங்க இங்க தான் தங்கிட்டு இருக்கோம், இப்ப திடீர்னு இந்த வீட்டை காலி பண்ணுங்கன்னா நாங்க எங்க சார் போவோம்? ஏமா இந்த ஊர்ல வீடா இல்ல, என்னமோ இந்த வீடு விட்டா வேற எந்த வீடுமே இல்ல தங்கறதுக்கு அப்படின்ற மாதிரி நீ என்னமோ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. விஜய் இருந்துகிட்டு, சார் நீங்க பேசுறது ரொம்ப ஓவர் சார், நீங்க வந்து இந்த முத்துமலர் ஃபேமிலிய நீங்க விசாரிப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணோம், ஆனா நீங்க என்னமோ எங்க மேலேயும் சந்தேகப்படுற மாதிரி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. இவங்க கிட்ட ஆதாரம் இல்லை அப்படின்னா நீங்க சொல்றதுல நியாயம் இருக்குங்க விஜய், ஆனா இவங்க எல்லாமே ஆதாரம் வச்சிருக்காங்களே, அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணி பேச முடியாது இல்ல. விஜய் வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அத்தை அழாதீங்க அத்தை, வாங்க நம்மளோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நம்ம ஊருக்கே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சாரதா இருந்துகிட்டு, இல்ல தம்பி, நான் அங்க இருக்கிறதுனால தானே இந்த கொடைக்கானல் வீட்டுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வருது, அதனால நான் இனிமே சென்னைக்கு வரமாட்டேன். அத்தை நீங்க இங்க தனியா இருந்து என்ன பண்ண போறீங்க, கூட யாராவது கண்டிப்பா இருக்கணும், நான் தான் சொல்றேன்ல சென்னைக்கு போனதுக்கு அப்புறம் உங்க கூட நான் இருந்து இந்த உண்மை என்னங்கிறத கண்டுபிடிக்கிறேன். இல்ல தம்பி நானா வரல, ரெண்டு பிள்ளைங்களும் மாசமா இருக்கு, அவங்களே வேணா நீங்க கூட்டிட்டு அங்க போயிட்டு பாத்துக்கோங்க, இங்க இருந்தோம் அப்படின்னா ஏதாவது பிரச்சனை மேல பிரச்சனை வரும், இங்க இருந்து ஒழுங்காவும் சாப்பிடவும் முடியாது. காவேரி போயிட்டு சாரதா கிட்ட, அம்மா நீ இல்லாம என்னாலலாம் கொடைக்கானல் விட்டு நான் சென்னைக்கெல்லாம் போக மாட்டேன், நீ இங்க இருக்கிற வரைக்கும் நானும் இங்கதான் இருப்பேன். விஜயும் நிவினும் போலீஸ் சொன்னதுனால வீட்டுல இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வெளியில வராங்க. கான்ஸ்டபிள் வந்து வீட்டை பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. சாரதா வந்து பயங்கரமா அழுதுட்டு, இந்த வீட்டுக்கு நம்ம வந்து இருப்போம், இதை வந்து காவேரிக்கே எழுதி வைப்போம், நம்மளை விட்டு யார்கிட்டயும் போகாது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு தானே ரொம்பவே சந்தோஷத்துல இங்க வந்தோம், ஆனா இப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. போலீஸ் வந்து அந்த சாவியை எடுத்து ரெண்டு பேர்த்திட்டையுமே காமிச்சிட்டு, இங்க பாருங்கம்மா, இந்த சாவி என்கிட்ட தான் இருக்கு. நான் விசாரிச்சுட்டு என்ன உண்மைங்கிறது கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிடுறேன். அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் வந்தீங்கன்னா போதும். விஜய் வந்து காவேரி கூப்பிட்டு, காவேரி நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னேன்ல, எனக்கு என்னமோ இதெல்லாம் பண்றது பார்த்தா அந்த பசுபதி தான் பண்ணியிருப்பான். அவனும் இங்க கொடைக்கானல்ல தானே இருக்கான். நான் போயிட்டு அவனை பார்த்துட்டு வரவா? ஏங்க நீங்க மட்டும் தனியா போக வேண்டாங்க, உங்களோட நானுமே சேர்ந்து வரேன். அவனை எல்லாம் நாலு கேள்வி கேட்டாதான் அவன்லாம் அடங்குவான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு விஜய் இருந்துகிட்டு, இல்ல காவேரி நீ இங்கேயே இரு, அதான் நிவின் இருக்கால, நானும் நிவினும் போயிட்டு வரோம். கங்கா வந்து எல்லாத்துக்கு முன்னாடியுமே நான் வந்து பணம் கேட்டேன், அது இப்போதைக்கு வராது போலையாட்டிருக்கே. நான் அன்னைக்கே சென்னையில இருக்கும் போதே சொன்னேன், அந்த பசுபதி கிட்ட தேவையில்லாம பிரச்சனைக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அவனோட புத்தி என்னங்கிறத காமிச்சிட்டான் பாத்தீங்களா? அக்கா அன்னைக்கு விஜய், குமரன் மாமா, நிவின் மூணு பேருமே சேர்ந்து இந்த முடிவு பண்ணதுனால தான் அந்த பத்திரம் வந்து நம்ம கைக்கு வந்துச்சு. நம்ம இந்த வீடு விற்கலான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நம்ம முடிவு பண்ணியிருந்தோம். ஆமா காவேரி, இப்ப மட்டும் என்ன இந்த வீடு வித்துட்டு காசா வாங்கியிருக்கிறாங்க? இல்ல இல்ல, இந்த வீடுக்கு இன்னொருத்தவங்க சேர்ந்து பங்குக்கு தான் வந்திருக்காங்க. விஜய் வந்து நிவின் கிட்ட போயிட்டு, நிவின் அந்த பசுபதி வீடு எங்க இருக்குன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியும்ல, நீ வா, அவனை போயிட்டு நாலு அடி விட்டு உண்மை என்னங்கிறது கேட்டோம் அப்படின்னா அவன் சொல்றதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதும், சரிங்க விஜய் வாங்க போலாம், நம்ம இங்க இருக்கும் போதே இந்த வீடை எப்படியாவது காவேரி பேர்ல எழுதிட்டு தான் நம்ம இங்க இருந்து கொடைக்கானல் விட்டே போகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு ரெண்டு பேருமே அங்க இருந்து கிளம்புறாங்க. பசுபதி வீட்டுக்கிட்ட போகும்போது நிவின் வந்து, விஜய் அங்க பாருங்களேன், இவங்க தானே நம்ம கிட்ட வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க தான் அங்க நிக்கிறாங்க, இவங்க எங்க போறாங்கன்னு தெரியலையே, நம்ம ரெண்டு பேரும் கார்லயே வெயிட் பண்ணி பார்க்கலாம், இந்த அம்மா எங்க தான் போகுதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேருமே அங்க கார்லயே வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த முத்துமலர் வந்து பசுபதி வீட்டுக்குள்ள என்ட்ரு ஆகிறத பார்த்துட்டு ரெண்டு பேருமே பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. நிவின், அந்த அம்மா பசுபதி கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு தான் நம்ம வீட்டுக்கு நடிக்க வந்திருக்க போல. அப்பவே இந்த அம்மா போனை எடுத்துட்டு வெளியில வரும்போது யார்கிட்டயோ அண்ணன் சொல்லிட்டு பேசிட்டு இருந்துச்சு. எனக்கு அப்பவே இந்த அம்மா மேல டவுட் இருந்துச்சு. காவேரி கூட சொன்னா பாத்தியா, இந்த அம்மா அந்த பசுபதி அனுப்பின ஆளுங்களா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது கரெக்டா போச்சுல்ல. நிவின் இருந்துட்டு, விஜய் நம்ம இப்பவே அவங்க வீட்டுக்குள்ள போனா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா நிக்கிறத பார்த்தோம்னா அவங்களே அதிர்ச்சி ஆவாங்கல்ல, அப்ப இவங்க தான் அனுப்பின ஆளுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பயம் வரும்ல அப்படின்னு சொன்னதும் விஜய் இருந்துகிட்டு, இல்ல நிவின் நம்ம இப்போதைக்கு அங்க போக வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு வெளியில ஜன்னல் வழியா நின்று நாம கேட்போம், அவங்க ரெண்டு பேரும் அப்படி என்னதான் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னதும் நிவினும் விஜயும் அங்க போயிட்டு ஜன்னல் கிட்ட நின்று ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. முத்து மலர் வந்து பசுபதி கிட்ட, அண்ணன் நீங்க சொன்ன மாதிரியே நான் போயிட்டு அப்படியே நடிச்சிட்டு வந்துட்டேன், அதே மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா அவங்க போலீஸை கண்டிப்பா கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு போலீஸுமே வந்திருந்தாங்க, அவங்க கிட்ட நீங்க அனுப்புன ஆதாரத்தை எல்லாத்தையுமே காமிச்சேன். பசுபதி வந்து, ஆமா நீ அந்த காட்டை வித்ததை பத்தி நீ பணத்தை கேட்டிருக்கலாம்ல அவங்க கிட்ட, ஆமாண்ணே நான் கூட கேட்டேன், அதுக்கப்புறம் போலீஸ் வந்துட்டு பத்திரம் எங்கன்னு சொல்லி கேட்டாங்களா, நானுமே அந்த பத்திரத்தை எடுத்து கொடுத்துட்டேன். எப்படின்னு அந்த பத்திரம் உங்க கைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பசுபதி இருந்துகிட்டு, இதுக்கு முன்னாடியே அவங்க வீட்டில் நான் ஒரு பிரச்சனை பண்ணியிருந்தேன், அப்போ அது வரைக்கும் பத்திரம் என் கையில தானே இருந்துச்சு, அதை ஒன்று நான் டியூப்ளிகேட்டாக எடுத்து வச்சிருக்கேன், அதை தான் உன்கிட்ட கொடுத்தேன், போலீஸ்கிட்டையும் நீயும் கொடுத்துருக்க, ஆனால் போலீஸும் இதை நம்பி இது உண்மையான பத்திரன்ற மாதிரி நினச்சிட்டு விசாரணைக்கு உங்களை எல்லாம் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிருக்காங்க போல. இவங்க ரெண்டு பேரும் பேசுறத விஜயும் நிவினும் வெளியில ஒட்டு நின்று கேட்டுடுறாங்க. விஜய் இருந்துகிட்டு, நிவினு பாத்தியா இவங்க பண்ற வேலைய, இவனையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. அந்த டைம்ல ராகினி வந்து பசுபதி கிட்ட, அப்பா நீங்க என்னப்பா வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த பத்திரம் போலிங்கிறது கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொன்றா இந்த அம்மாவையும் கண்டுபிடிப்பாங்க, அப்போ நீங்க தான் ஆள் வச்சு அனுப்பியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் கண்டுபிடிச்சது அப்படின்னா நீங்க ஏற்கனவே ஜாமீன்ல இருந்து தானப்பா வெளியில வந்திருக்கீங்க, அப்புறம் நிரந்தரமா நீங்க ஜெயிலே இருக்கிற வேண்டிய நிலைமைக்கு வந்துரும்பா. பசுபதி வந்து வேகமா சிரிச்சுட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத ராகினி, என்னோட பையன் ராகவியே அவங்க மூணு பேரும் சேர்ந்து கடத்தி வைக்கும் போது நான் அந்த பத்திரத்தை கொண்டுட்டு போய் கொடுத்தேன்ல, காவேரி வந்து என் கன்னத்துல ஒரு அரை அரைஞ்சா இல்ல, அது என்னால நிஜமாவே மறக்க முடியாது. அந்த காவேரிய அன்னைக்கே நான் நினைச்சேன் எப்படியாவது பழி வாங்கணும்னு சொல்லிட்டு, அந்த வீடு காவேரி பேர்ல எழுதி வைக்கிறாங்க, எப்படி எழுதி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் பாத்துறேன். இவங்க ரெண்டு பேரும் பேசுறத விஜய் வந்து ஒட்டு நின்று கேட்டது மட்டும் இல்லாம அவங்க போனை எடுத்து ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. இது எப்படியாவது நம்ம போலீஸ்ட்ட காமிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. விஜய் வந்து நிவின் கிட்ட, நிவின் நம்ம இதுக்கு மேல இங்க இருக்க வேண்டாம், நம்ம இங்க இருந்து கிளம்பி போயிடலாம், அதான் என்ன உண்மைங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் நிவினும் அங்கிருந்து கார் எடுத்துட்டு கிளம்புறாங்க. அந்த டைம்ல காவேரி வந்து விஜய்க்கு கால் பண்ணிட்டு, ஏங்க நீங்க எங்கெங்க இருக்கீங்க, நீங்க வேற பசுபதியை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனீங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காவேரி நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்க ரெண்டு பேரும் இப்போ வீட்டுக்கு தான் கிளம்பி வந்துட்டு இருக்கோம். விஜய் வந்து அந்த முத்து மலரை யாருங்கிறது கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்க போறாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.